தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நெல்லையில் சாதி பிரச்சனை இல்லை, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த அப்பாவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவு, இவர் ஆசிரியராக இருந்தார். ஒழுங்கீனம் காரணமாக ஆசிரியர் பணியிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்பு அரசியலுக்கு வந்தார். பொதுவாகவே அரசியலுக்கு வர்றவங்க பூரா இந்த மாதிரி ஒழுங்கீனத்தில் தலையிட்டு ஒழுங்கின பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து சமாளிப்பதற்கு தான் இந்த மாதிரி அரசியலுக்கு வருவாங்க. தமிழ் மாநில காங்கிரஸில் சேர்ந்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் சட்டசபை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். பின்பு சுயேட்சையாக வெற்றி பெற்றார். பின்பு திமுக சார்பில் வெற்றி பெற்று தற்பொழுது தமிழக சட்டசபை சபாநாயகராக இருக்கிறார். இவர் கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சார்ந்தவர், திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் நேற்று பேட்டி கொடுத்துருக்காப்புல, செய்தியாளர்களிடம் நேர்காணல் கொடுக்கும் பொழுது நெல்லையில் சாதி பிரச்சனை கிடையாது சொல்றாப்புல. நெல்லையில் சாதி பிரச்சனை கிடையாது, கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்றார். தமிழ்நாட்டிலேயே அதிகமாக சாதி பிரச்சனை உள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லி கேட்டால் அதுதான் திருநெல்வேலி மாவட்டம். இந்த சாதி பிரச்சனையின் காரணமாகத்தான் முத்துமனோ, தீபக் பாண்டியன், 2 தேவேந்திரகுல வேளாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இது எல்லாத்துக்குமே தெரியும். திருநெல்வேலியில் தான் அளவுக்கு அதிகமாக கூலிப்பட்டாளங்கள் செயல்படுது. கூலிப்படை பணத்தை வாங்கிட்டு கொலை பண்ணுற கூலிப்பட்டாளம் செயல்படுது. அந்த கூலிப்பட்டாளத்தை சேர்ந்தவங்க எல்லாமே சபாநாயகர் அப்பாவுடைய சொந்தக்காரவங்க, சபாநாயகர் அப்பாவுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க. அடுத்ததாக சொல்லணும்னா, சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய ஊரில் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆண் இறந்துட்டாப்புல. அந்த கல்லறையில் அடக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. காவல்துறையை கூட இறக்குனாங்க. ஆனால் ஆண்களை பூரா கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. கடைசியில் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த தலித் சமூகத்து பெண்கள் இறந்தவர்களுடைய உடலை தூக்கிட்டு வந்து அங்கேயே அவங்களே குழி தோண்டி அவங்களே புதைச்சாங்க. இந்த மாதிரியான சம்பவம் அப்பாவு அவர்களுடைய சொந்த ஊர்லேயே நடந்துச்சு. சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய சொந்த ஊர்லேயே தீண்டாமை தலைவிரித்தாடுது, சாதி கொடுமை தலைவிரித்தாடுது. அதான் உண்மை. திருநெல்வேலியில் பள்ளிக்கூடத்தில், கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மாணவன் வெட்டப்பட்டான். இன்னைக்கு தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சாதி பிரச்சனை. 2 உயிர்கள் பலியாச்சு. முத்துமனோ பாளையங்கோட்டை ஜெயிலே அடித்து கொன்னாங்க முத்துமனோவை. ஒரு கூலிப்பட்டாளம் வந்து தீபக் பாண்டியனை வெட்டி கொன்னுச்சு. இன்னைக்கு கூலிப்படையினர் வந்து யார் வச்சிருக்காங்கன்னு சொல்லி கேட்டால் அந்த அப்பாவு அவர்களுடைய சொந்தக்காரவங்க தான் இன்னைக்கு கூலிப்படை வச்சிருக்காங்க. அப்பாவு அவர்களுடைய சாதிக்காரவங்க தான் இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஈடுபடுறாங்க. தமிழ்நாட்டிலேயே முதன்மையான மாவட்டம் சாதிப்படு பிரச்சனையில் முதன்மையான மாவட்டம் எதுன்னு கேட்டால் திருநெல்வேலி தான். அதுவும் திருநெல்வேலியில் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க.
இந்த சபாநாயகர் அப்பாவு சபாநாயகர் பதவிக்கு வந்த பிறகுதான் திருநெல்வேலியில் இன்னைக்கு வந்து சாதி பிரச்சனை அதிகமாக இருக்குது, சாதி படுகொலைகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு காரணம் சபாநாயகர் அப்பாவு தான் காரணம். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இவர் வந்து யோக்கிய மாதிரி சொல்கிறாப்புல, திருநெல்வேலியில் சாதி பிரச்சனை கிடையாது, முழு பூசணிக்காயை வந்து மறைக்கிறாப்புல. ரொம்ப வேதனையான விஷயம். இவரை போய் சபாநாயகராக வச்சுருக்காங்க. ஒரு சபாநாயகருங்கிறவர் சபைக்கு நடுவராக இருக்கணும். இவர் வந்து அரசியல் பேசிகிட்டு இருக்காப்புல. திமுக, அண்ணா திமுக, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக ஆதரவாக பேசுகிறாப்புல, அரசியல் பேசிட்டு இருக்காப்புல. ஒரு சபாநாயகர் அரசியல் பேசக்கூடாது, அதுதான் முறை. இவர் வந்து அரசியல் பேசிகிட்டு இருக்காப்புல. திருநெல்வேலியில் சாதி பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வெக்கக்கேடு. இவர் அறியாமையே சொல்கிறாரா, இல்லை திருநெல்வேலியில் என்ன நடக்குன்னு தெரியாமல் பேசுகிறாரா, இல்லை ஒருதலை பட்சமாக செயல்படுறாரா, இல்லை முழு பூசணிக்காயை மறைக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. இல்லை வயசாயிருச்சு அதனால புத்தி பேதலிச்சு எதையோ பேசுவோம் அப்படிங்கிறக்காண்டி பேசுகிறாரா என்னன்னு தெரியல. வர சட்டசபை தேர்தலில் இவருக்கு சீட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படியாவது மகனுக்கு சீட்டு வாங்கிறதுன்னு நினைக்கிறாப்புல. ஏன்னா வயசு 80 வயசு ஆச்சு, அதான் உண்மை. அதுவும் என்னன்னு தெரியல. கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு திமுகவில் ரொம்ப முக்கியத்துவம். ஆமாம், நாடார் சமூகத்தை சேர்ந்த கீதா ஜீவன் கிறிஸ்தவ நாடார், தூத்துக்குடியில் அமைச்சர் பதவி. மனோ தங்கராஜ் கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், அமைச்சர் பதவி. அப்புறம் பார்த்தா அப்பாவு கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவருக்கு வந்து சபாநாயகர் பதவி. அப்போ இந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு பதவி கொடுக்க மாட்டீங்களா? ஏன் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரின்னா நாடாருக்கு தான் பதவியா? ஏன் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு பதவி கொடுக்கலாம்ல, அமைச்சர் பதவி? ஒரு பதவி கொடுத்துட்டீங்க தாராபுரத்துலேருந்து. இன்றைக்கி திருநெல்வேலியில் சாதி பிரச்சனைக்கு முக்கிய காரணமே அப்பாவு தான். அப்பாவு அவர்கள் திருநெல்வேலியில் சாதி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறது முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது. சின்ன பிள்ளையை கூப்பிட்டு கேட்டால் கூட தெரியும். சிறுவர்கள் சாதி பிரச்சனை காரணமாக வன்முறையில் ஈடுபடுறாங்க. இப்போ சமீபத்தில் ஸ்ரீவைகுண்டம், திருநெல்வேலிக்கு பக்கத்து மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் சிறுவர்கள் சாதி பிரச்சனை காரணமாக தேவேந்திரன் என்ற ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவரை வெட்டி சாய்ச்சாங்க. இன்னைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த 3 மாவட்டங்கள் இன்னைக்கு சாதி பிரச்சனைகள முதன்மையான மாவட்டங்களாக இருக்குது. ஆனால் அப்பாவு சொல்கிறாப்புல சாதி பிரச்சனையே கிடையாதுன்னு அவர் முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறாரு. இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.